Tamil tech today channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய தங்கம் வெள்ளி விலை நிலவரம் நாள் பதினெட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இருபத்தி நான்கு கேரட் தங்கம் ஒரு கிராம் பத்தாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று, இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய், பதினெட்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்தி அறுநூற்றி பதினைந்து ரூபாய்க்கு வர்த்தகமாகி வருகிறது. சென்னை வெள்ளி விலை நிலவரம் நாள் பதினெட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. வெள்ளி ஒரு கிராம் நூற்றி இருபத்தி ஒரு ரூபாய், வெள்ளி ஒரு கிலோ ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் ரூபாய்க்கு வர்த்தகமாகி வருகிறது. சிவகாசி பட்டாசுகளை குறைந்த விலையில் மொத்தமாகவும் சில்லறையாகவும் வாங்க நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் ஆறு ஒன்று பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு இரண்டு. பட்டாசுக்கள் சம்பந்தமான வீடியோக்களை நீங்கள் கண்டு மகிழ cracker review in Tamil C R T cracker இந்த சேனலுடைய லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.